அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் தகை அணங்கு உறுத்தல், kural எண் ஆயிரத்தி எண்பத்தி எட்டு. ஒன்னுதற்கோ உடைந்ததே ஞாட்பினுள் நன்னாரும் உட்குமென் பீடு. பெண்ணின் ஒளி பொருந்திய ஒன் நுதல், ஒளி பொருந்திய நெற்றியை பார்த்தே போர் முனையில் ஞாட்பினுள் நன்னாரும் உட்குமென், பகைவரும் அஞ்சி நடுங்கக்கூடிய என்னுடைய வலிமையானது உடைந்து போனது. The great courage which even foes would fear in battlefield is broken by the lady who has very bright forehead. என்னுடைய துணிப்பா, பகை நடுங்கும் போர் வலிமை ஒளி தரும் பெண் நெற்றியால் வலுவிழந்தது. பகை நடுங்கும் போர் வலிமை ஒளி தரும் பெண் நெற்றியால் வலுவிழந்தது. பெண்ணினுடைய நெற்றியை பத்தி நிறைய பாடல்கள் இருக்கு. நம்ம தமிழ்தாய் வாழ்த்து வாழ்த்திலையுமே பிறை நுதலும் என்று வரும், பிறை போன்ற நெற்றி என்று வரும். அதே மாதிரி மாதவி பொன்மயிலால வாலி சொல்லியிருப்பார், கூணல் பிறை நெற்றியில் குழலாட என்று சொல்லியிருப்பார். அப்போ ஒரு வளைந்த பிறை போன்ற நெற்றியை கொண்டவள், இப்படி அகலமா பட்டையா நெற்றி இல்லை, வளைந்த பிறை போன்ற சின்ன நெற்றி. ஆனா பெண்களுக்கு பாத்தீங்கன்னா ஹேர்லைன்ங்கிறது இப்படி இருக்கும், ஆண்களுக்கு மாதிரி இருக்காது. அப்ப இப்படி வளைந்த ஹேர்லைன் இருக்கும்பொழுது இங்கிருந்து முடி இருக்கும். அப்ப இந்த நெற்றி வந்து வளைந்து சிறிதாக இருக்கும். சரியாக தெரியாதவர்கள் இன்னைக்கு உங்களுடைய மனைவியோ காதலியோ பிற பெண்களையோ நீங்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும், அந்த மாதிரி தான் இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். இது வந்து ஒரு த தலைவன் பார்க்கிறான், தலைவியினுடைய பிறை நெற்றியை, ஒளி பொருந்த நெற்றியை பார்க்கிறான். அவனுக்கு கண்ணு கூசுது. அந்த நெற்றியை பார்த்தோன்னே முதல்ல கண்ணை பார்த்தான், அப்புறம் கீழே பார்த்தா, அப்புறம் மேல போயிட்டான். இவனுக்கு வந்து வலிமை இழந்து போயிடுறானா. அந்த ஒளி வந்து அவ்வளவு தூரம் தாக்கம் கொடுக்குதான். இவன் யாரு? சாதாரணமான ஆள் இல்ல. போர்க்களத்துல எதிரிகளை பின்னி எடுக்கிறவன், வலிமையோடு சண்டை போடுறவன். அப்ப இவங்கிட்ட வந்து சண்டை போடுறதுக்கு அனைத்து எதிரிகளும் பயப்படுவாங்க. அடடா விராட் கோலிக்கு பவுல் பண்ணணுமா அப்படின்னு பயப்படுற மாதிரி இவங்கிட்ட வந்து சண்டை போடுறதுக்கு எல்லாரும் பயப்படுவாங்க. அப்படி போர்க்களத்தில் எதிரிகளை பந்தாடி அவர்களை பயப்பட வைத்த நான், அவ்வளவு வலிமை கொண்ட நான், என்னுடைய வலிமை இந்த பெண்ணினுடைய சாதாரண சிறு ஒளி பொருந்திய நெற்றியிலிருந்து வரக்கூடிய ஒளியை பார்த்து வலுவிழந்து போய்விட்டது அப்படின்னு புலம்புறான் தலைவன். காதல் விழுந்தா யாருங்க புலம்பாம இருப்பாங்க? அதுதான் இங்க முக்கியமான விஷயம்.
உண்ணுதற்கோ உடைந்ததே ஞாட்பினுள் நன்னாரும் உட்குமென் பீடு. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷியத்தில் சேலம், கள்ளக்குறிச்சி. நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.